பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சைவ அன்பர்களே, உங்கள் அனைவரையும் இந்த காணொலி வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். காரைக்கால் அம்மையார் என்கிற ஒரு அற்புதமான பெருமாட்டியை மாதந்தோறும் நினைவு கொள்ளுகிற இந்த திருவிழாவில் என்னால் இயன்ற விளக்கங்களை சொல்வதற்கான வாய்ப்பு கொடுத்த ஏகன் அநேகன் குழுவினருக்கு முதலில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து என்னுடைய பேச்சினை தருவதற்காக வாய்ப்பளித்து கொண்டிருக்கிற காரைக்கால் அம்மையாருடைய திருவடிகளுக்கும் பெரும் பொறுப்புக்கும் பெரும் பாதுகாப்புக்கும் உடையவனாக இருக்கிற நம்முடைய எம்பெருமான் சிவபெருமானுக்கும் என்னுடைய நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தேவார பாடல்கள், திருமுறை பாடல்கள் நம்முடைய நெஞ்சத்தை நிறைவிக்கின்றன. அதே நேரத்தில் மங்கள சொற்களால் அவை எழுதப்பட்டிருக்கின்றன. அந்த மங்கள சொற்கள் நமக்கு ஒரு வாய்ப்பையும் அதே நேரத்தில் ஒரு நம்பிக்கையையும் சைவத்தின் மீதான ஒரு பற்றுதலையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றன. அது எந்த பாடலாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படித்தான் காரைக்கால் அம்மையாருடைய பாடல்கள் ஒவ்வொரு பாடலிலும் நமக்கான நம்பிக்கை, தெய்வத்தினுடைய அருட்கடாட்சம் நமக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இதையெல்லாம் கிடைத்து கொண்டிருக்கிறது. இதை நாம் பெரும் சொத்தாக எண்ணி மதிக்கிறோம். இந்த சொத்தினை பாதுகாப்பது என்பதும் இந்த சொத்தினை தினம் தினம் பயன்படுத்துவது என்பதும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. காரைக்கால் அம்மையாருடைய திரு இரட்டை மணிமாலை என்கிற அருமையான பகுதியை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இரண்டு வகையான பாடல்களை கொண்டு 10 10 பாடல்கள் என்று 20 பாடல்களாக அவை எழுதப்பட்டிருக்கின்றன. இதிலே குறிப்பாக சொல்லப்போனால் வெண்பாவிலும் கட்டளை கலித்துறையிலும் அவை எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த கட்டளை கலித்துறை என்பது அதனை முதன் முதலாக கண்டறிந்தவர் என்று காரைக்கால் அம்மையாரை குறிப்பிடுகிறார்கள். யாப்பு வடிவத்தையே புதிதாக கண்டுபிடித்தவர் என்று குறிப்பிடுகிறார்கள். அந்த அளவிற்கு முன்னோடியாகவும் முதல்வராகவும் விளங்குபவர் காரைக்கால் அம்மையார். அது யாப்பாக இருக்கட்டும், இசையாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் முன்னோடியாக விளங்கக்கூடியவர். பக்திக்கு முன்னோடி, பெண்களுக்கு முன்னோடி என்று முன்னோடித்தனத்தில் பலவற்றை அவருக்கு உரியதாக்கலாம். இன்றைக்கு நாம் ஒரு 5 பாடல்களை சிந்திக்க இருக்கிறோம். ஒரு 5 பாடல்கள் என்கிற போது முதல் 5 பாடல்கள் முடித்து இப்பொழுது 6வது பாடலில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். 6வது பாடல் மிக அழகாக தொடங்குகிறது. முதல் 5 பாடல்களில் ஆண்டவனுடைய தலை அலங்காரத்தை பற்றி பேசிக்கொண்டே வந்த அம்மையார் இந்த பாடலில் தலை அலங்காரத்தில் இருந்து சற்று கீழ் இறங்குவதற்காக அவனுடைய அங்க நலங்களை சொல்வதற்காக முற்படுகிறார். சிவபெருமானுடைய அழகை நாம் தரிசிக்கிறோம். ஆனால் காரைக்கால் அம்மையார் சொன்ன அந்த ஓவியத்தின் வழி, உயிரோவியத்தின் வழி சந்திக்க இருக்கிறோம். அதுதான் இந்த பாடலுடைய சிறப்பு. சங்கரனை தாழ்ந்த சடையானை அச்சடைமேல் பொங்கரவம் வைத்துகந்த புண்ணியனை. சங்கரனை, அவனுடைய பெயர் என்னவென்று கேட்டால் அவன் பெயர் சங்கரன்.
அந்த சங்கரனை தாழ்ந்த சடையானை, அவன் சடைமுடிகளோடு என்றைக்கும் இருக்கக்கூடியவன். அந்த சடைமுடிகளில் தான் ஆயிரம் ஆயிரம் ரகசியங்கள் மறைந்திருக்கின்றன. அந்த சடைமேல் பொங்கரவம் வைத்துகந்த புண்ணியனை, அந்த சடையின் மீது அரவங்களை வைத்திருக்கிற புண்ணியனை, தலை மீது எச்சரிக்கையாகவும் பயத்தை தரக்கூடிய பாம்புகளை வைத்திருக்கிற அந்த ஆண்டவனை நீங்கள் நேரடியாக பார்க்கிற போது உங்களுக்கு அந்த பயம் கிடைக்கும், அந்த பயம் தோன்றும். அந்த பயத்தின் வழியாக நீங்கள் அவனை தூரமாக தள்ளி வைத்து பார்த்து விட வேண்டாம். அவனுடைய தலையிலிருந்து அந்த பாம்பு கீழே இறங்குகிறது. ஆங்கொரு நாள் ஆவாவென்று ஆழாமை காப்பானை. ஆங்கொரு நாள், நம் எல்லோருக்கும் நிறைவு நாள் என்றொரு நாள் வரும். அது எந்த நாளாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உயிரோடு நாம் இருக்கிறோம், இன்றைக்கு சிந்திக்கிறோம், நாளைக்கும் சிந்திப்போம் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இருந்தாலும் ஏதேனும் ஒரு நாள் நிறைவு நாளாக வரும். அந்த நிறைவு நாளில் வேதனைப்படாமல் இருப்பது என்பது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். ஒரு மனிதன் பிறக்கிறான். பிறக்கிற போது வளர்ந்து கொண்டே வருகிறான். இப்படி வளர்ந்து கொண்டே வருகிற போது அவனுடைய வாழ்க்கையில் பல நிலைகளை தாண்டி வயோதிகம் வந்து சேர்கிறது. அந்த வயோதிகத்தில் தன்னால் இயன்ற அளவு நல்ல செயல்களை செய்து கொண்டே இருக்கிறவனுக்கு தளர்ச்சி ஏற்படுகிறது. அப்படி தளர்ச்சி ஏற்பட்டால் அந்த தளர்ச்சியிலிருந்து அவனை விடுவித்துக் கொள்வது எப்படி? அந்த தளர்ச்சியின் மூலமாக உடல் உறுப்புகளெல்லாம் கொஞ்சம் அதிகமாக அவற்றுடைய பயன்பாட்டை அதிகமாக பயன்படுத்தி கொண்டு போகிற போது அவையெல்லாம் செயலிழந்து சற்று மயக்க நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி போகிற போது அந்த மயக்க நிலை, அந்த அசதி நிலைக்கு போகிற போது நமக்கான உடல் உறுப்புகளெல்லாம் தேய்மானம் ஏற்படுகிற போது, அந்த இறப்பு நிகழ்கிற போது அந்த இறப்பு ஆ ஊ என்று கத்திக்கொண்டு அந்த இறப்பினை நேரடியாக அமைதியாக சந்திக்க முடியாமல் இருப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டு விடலாம். அதனால் சாகும்போது சங்கரா சங்கரா என்று சொல்லாதே, அதற்கு முன்னாலே சொல் என்று இங்கே அம்மையார் சொல்லுகிறார். இறக்கிற போது ஆ ஓ என்று அலறி, ஆ ஓ என்று ஆழாமை காப்பானை. இறக்கிற போது உங்களுக்கு நல்ல திருவடி கிடைக்க, நல்ல மெய்ப்பொருள் கிடைக்க, நல்ல அருமையான உங்களுடைய உயிரானது விடைபெற்று இறை நீழல் அடைவதற்கு உரிய வழிகளை செய்யக்கூடியவன் அவன்தான் சிவபெருமான். அதனால்தான் அவனை சங்கரன் என்று நாம் குறிப்பிடுகிறோம். எல்லாவற்றுக்கும் அழிப்பதற்கு கடவுளாக இருந்தாலும் அந்த அழிவை மிகச்சரியாக கொடுக்கக்கூடியவனாக இருக்கக்கூடியவன் சங்கரன். தாழ்ந்த சடையன், அச்சடைமேல் பொங்கரவம் வைத்திருக்கக்கூடியவன். அந்த பொங்கரவம் வைத்திருக்கக்கூடியவன் நம்முடைய கடைசி நாள் வருகிற போது, அந்த நிறைவு நாள் வருகிற போது இனிமையாக கழியக்கூடியதாக அமைக்கக்கூடியவன் சிவபெருமான் என்றவர் குறிப்பிடுகிறார். எப்பொழுதும் ஓயாது நெஞ்சே உரை. அப்போ உங்களுக்கு இறை நேரத்தில், சரியான கடைசியான நேரத்தில் நீங்கள் அமைதியாக உங்களுடைய உயிர் இறைவன் சேரடியை செய்ய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுது ஓவாது நெஞ்சே உரை.
நெஞ்சமே, உனக்கு ஒரு பண்பு உண்டு. நீ எப்பொழுதும் உள்ளுக்குள் ஏதேனும் எனக்கு சொல்லி உணர்த்தி கொண்டே இருக்கிறாய். அதுதான் நெஞ்சம். நெஞ்சம் ஏதாவது ஒன்றை சொல்லி நம்மை நடத்தி செல்லிக் கொள்வதாகவே இருக்கிறது. யாரோ ஒரு ஆசிரியர் நம்மை நடத்தி செல்கிறார் என்றால் அதுதான் நம் நெஞ்சம். அப்படி நெஞ்சமே நீ என்ன செய், ஓவாது உரை. யாருடைய பெயரை? சங்கரனை ஓவாது அவனுடைய பெயரை நீ உரைத்தால் உன்னுடைய நிறைவு காலத்தில் நல்லபடியாக நலமோடு நீ சென்று அங்கே சேரலாம் என்பதாக இங்கே அம்மையார் குறிப்பிடுகிறார். இந்த பாடல் மூலமாக நமக்கு என்ன தெரிகிறது? சங்கரன் என்ற இறைவனை நாம் அவனுடைய பெயரோடு ஒட்டி உறவாடி பார்க்கிறோம். ஏனென்றால் சிலரை நாம் பெயர் மட்டும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த பெயரில் கேள்விப்பட்டிருக்கிற அவர் இந்த உருவத்துக்குரியவர் என்று தெரியாது. இப்பொழுது ஆண்டவனை உருவத்தை சொல்லிவிட்டு அந்த பெயரை இணைக்கிறார். சங்கரனை தாழ்ந்த சடையானை என்று பெயரை இணைத்து இவர்தான் சங்கரன், இவனை வணங்கு என்று சொல்லுகிறார். அப்புறம் நெஞ்சத்துக்கு ஒரு கட்டளை, நெஞ்சமே நீ தினமும் அவரை நினைத்து கொண்டே இரு, எந்த பொழுதும் நினைத்து கொண்டே இரு, இமைப்பொழுதும் மறவாமல் அவனை நினைத்து கொண்டே இரு என்று எல்லா அடியார்களும் குறிப்பிடுகிறார்கள். அதுபோல அவனை நினைத்து கொண்டே இருக்கிற அந்த மனப்பாங்கு நமக்கு வர வேண்டும். நாம் என்றைக்கோ ஒரு நாள் தான், அதாவது சாகிற போதுதான் சங்கரன் நினைக்கிறோம் என்கிற நம்முடைய அந்த குறைபாட்டை சொல்லி, நீ எப்பொழுதும் நெஞ்சமே உன்னுடைய மனதிலே ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான வாய்ப்புகள் நமக்கு நிறைய கிடைக்கின்றன. இப்பொழுது நிறைய இயந்திரங்கள் வந்திருக்கின்றன. நாம் மந்திர உச்சாடனை சொல்லவில்லை என்றாலும் அந்த மந்திர உச்சாடனைகளை நாம் கேட்பதற்கான இயந்திரங்களை தயாரித்து விட்டோம். ஆனால் நெஞ்சம் என்கிற இயந்திரத்தை எப்படி கட்டுப்படுத்தி அதனை நாள்தோறும் இறை மந்திரத்தை சொல்ல வைக்கப் போகிறோம் என்பதுதான் புறத்திலே கேட்கிறது. ஆனால் அகத்துக்குள்ளே கேட்காமல் இருக்கிறது என்பதுதான் நம் கவலையாக இருக்கிறது. ஆனால் பெருமாட்டி சொல்லுகிறாள், நீ ஓவாது நெஞ்சமே நினைத்து கொண்டே இரு, உனக்கு ஆவோ என்று கத்திக்கொண்டு கடைசி நாள் வருகிற போது அப்படியெல்லாம் கத்தாமல் அமைதியாக இறை நிழல் அடையலாம் என்று குறிப்பிடுகிறார். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை தருகிற பாடலாக சங்கரனை தாழ்ந்த சடையானை அச்சடைமேல் பொங்கரவம் வைத்து உகந்த புண்ணியனை அங்கொரு நாள் ஆவா ஒன்று ஆழாமை காப்பானை எப்பொழுதும் ஓவாது நெஞ்சே உரை என்கிற இந்த பாடல் இரட்டை மணிமாலைகள் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தருகிறது. நெஞ்சமே நீ நினைத்து கொண்டிரு என்று சொல்வதாக அமைகிறது. அடுத்த பாடல், உரைக்கப்படுவது ஒன்று உண்டு. கேட்கிற் செவ்வான் தொடைமேல் இறைக்கின்ற பாம்பின்றை என்றும் தொடேல் இழிந்து ஓட்டத்து எங்கும் திரைக்கின்ற கங்கையும் தேனின்ற கொன்றையும் செஞ்சடைமேல் விரைக்கின்ற வன்னியும் சென்னி தலை வைத்த வேதியன். இன்னும் அந்த தலையிலே இருக்கிற பொருள்களை பற்றிய அந்த ஆசை, அவற்றை காண்கிற ஆசை பெருமாட்டிக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. சிவபெருமானுடைய தலையை பார்க்கிறேன். அந்த தலையிலே என்னென்னலாம் இருக்கின்றன? வன்னி இருக்கின்றது. அந்த வன்னி மரத்தினுடைய பூக்களெல்லாம் இருக்கின்றன. செஞ்சடையாக இருக்கிறது. தேனின்ற கொன்றை இருக்கிறது. கங்கை இருக்கிறது. கொன்றை மலர்கள் ஒரு பக்கத்திலே, சரக்கொன்றை மலர்கள் ஒரு பக்கத்திலே அவனுடைய தாழ்ந்த சடையிலே கிடக்கின்றன. இன்னொரு பக்கத்திலே வன்னியும் கிடக்கின்றது. இன்னொரு புறத்திலே திரைக்கின்ற கங்கையும் நிற்கின்றது. அந்த கங்கை எப்படிப்பட்ட கங்கை?
அலைகளை உடைய கங்கையாக இருக்கிற அந்த புனித நீர் அவனுடைய தலையிலே கொட்டி கொண்டிருக்கிறது. அந்த தலையிலே இருக்கிற கங்கை தேன் நின்ற கொன்றை, கொன்றை மலர்களெல்லாம் தேன் சொரிந்து கொண்டிருக்கிற கொன்றை மலர்களை அவன் சூடிக்கொண்டிருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் வன்னியும் அவனிடத்திலே இருக்கிறது என்பதெல்லாம் அவனுடைய தலையினுடைய அழகை குறிப்பிடுகிறது. நாமெல்லாம் தலைக்கு அலங்காரம் செய்கிற போது நல்ல நல்ல மலர்களை சேர்த்து வைத்திருக்கோம். ஆனால் அவன் இயற்கையினுடைய நல்ல அவனுக்கு தேவையான மலர்களை அவன் சூடிக்கொண்டிருக்கிறான். ஆகவே நாம் இனிமேல் எந்த பொருளை பார்த்தாலும் கங்கையை பார்த்தால் அவனுடைய நினைவு வர வேண்டும். செஞ்சடை மேல் இருக்கிற வன்னியை பார்த்தால் அவனுடைய எங்காவது வன்னி மரத்தை பார்த்தால் அந்த வன்னி மரத்தினுடைய சூழல் தலைவனிடத்திலே இருக்கும் என்று நாம் பார்க்க வேண்டும். அதுபோல தேனின்ற கொன்றையை நீங்கள் எங்காவது பார்த்தால் அதை சிவார்ப்பணம் செய்துவிட்டு செல்லலாம் என்பதாக இந்த பாடலிலே தலையிலே இருக்கிற அலங்கார பொருள்களை சொன்னார்கள். இவையெல்லாம் குளிர்ச்சியானது. ஆனால் இன்னொரு புறத்திலே சந்திரன் இருக்கிறான், இன்னொரு புறத்திலே சிவபெருமானுடைய அந்த சடை மீது அழகான பாம்பு சீறிக்கொண்டிருக்கிறது. அது நல்ல பாம்பு, அதனால் தான் அது சீறிக்கொண்டிருக்கிறது. அந்த சீறிக்கொண்டிருக்கிற பாம்பும் தலை மீதும் கழுத்தின் மீதும் சுற்றி கொண்டிருக்கிற அந்த பாம்புகளை பார்க்கிற போது எம்பெருமாட்டிக்கு அச்சம் தோன்றுகிறது. உரைக்கப்படுவது ஒன்றுண்டு. பெருமானே, உன்னுடைய சிறு செவிகளுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நீ உயிர்ப்போடு இருக்கிறாய், அதை காட்டுவதற்காகத்தான் இந்த பாம்பு உன் மீது ஓடிக்கொண்டே இருக்கிறது. உன்னுடைய உயிர்ப்பு தன்மையை எங்களுக்கு காட்டிக்கொண்டே இருக்கிற அதே நேரத்தில் அச்சத்தையும் அது கொடுத்து கொண்டே இருக்கிறது. உரைக்கப்படுவது ஒன்றுண்டு கேட்க செவ்வான் தொடைமேல் இறைக்கின்ற பாம்பினை என்றும் தொடேல். இறைக்கின்ற பாம்பு, அது சீறிக்கொண்டிருக்கிற பாம்பு. அந்த பாம்பு தலை மீது இருக்கிறது. அந்த பாம்பை நீ தொட்டு விடாதே. தொட்டு விட்டால் அந்த பாம்பினுடைய அந்த எனக்குள் இருக்கிற அச்சம் உனக்கும் இருக்கலாம். அந்த அச்சத்தின் காரணமாக பாம்பினை தொட்டு விடாதே. இழிந்து ஓட்டத்து எங்கும், அது என்ன செய்யும்? இழிந்து ஓடக்கூடியது. கீழே இறங்கி நீ தொட்டால் என்னாகும்? உன் மேனியிலிருந்து கீழிறங்கி ஓடும். மேலே இருக்கிற அந்த பாம்பு அது வாட்டுக்கு இருக்கட்டும், ஆனால் கீழே இறங்கி வந்தால் அது என்ன செய்யுமோ ஏது செய்யுமோ என்று அச்சப்படுகிறார். ஒரு உருவத்தை பார்க்கிறார். அந்த உருவத்தில் இருக்கிற நல்ல பண்புகளை எல்லாம் பார்த்துவிட்டு இந்த பாம்பு என்கிற ஒன்று ஆண்டவன் மீது இருக்கிறதே என்று அந்த தாயுள்ளம் மிக வருந்துகிறது. ஒரு குழந்தைக்கு சொல்வது போல உரைக்கப்படுவது ஒன்று உண்டு, உன்னுடைய செவிகளுக்கு உரைக்கப்படுகிறது ஒன்று உண்டு. எம்பெருமான் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுகிறான், தன்னை காத்துக்கொள்ளுகிற எல்லா நம்பிக்கையும் அவனிடத்தில் இருக்கிறது. சகல வீரட்ட செயல்களுக்கும் அவனே உரியவனாக இருக்கிறான் என்று சொன்னாலும் கூட அவனிடத்தில் எம்பெருமாட்டி என்ன சொல்லுகிறாள்? நீ தயவு செய்து இந்த பாம்பிடத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள் என்று அவள் சொல்லுகிறாள். ஆகவே இந்த பாம்பு ஓடி வந்து உன்னுடைய கீழ்ப்பகுதியிலே வருகிற போது சில செயல்களை உனக்கு அது அச்சத்தை ஏற்படுத்தலாம் என்று அவர் சொல்லுகிறார். அடுத்த பாடலுக்கு மெல்ல நகர்வோம்.
வேதியனை வேத பொருளானை வேதத்துக்கு ஆதியனை. அவன் ஏதோ பாம்பு வைத்திருக்கிறான் என்று எளிமையாக நினைத்து விடாதே. அவன்தான் வேதம். அவன் வாய் முணுமுணுப்பதுதான் வேதம். அந்த வேதத்துக்கெல்லாம் உரியவனாக வேதத்தினுடைய உட்பொருளாக இருக்கக்கூடியவன் வேதியனை, வேத பொருளை, வேத பொருளானை, வேத பொருளுக்கு உரியவனை. வேதங்களெல்லாம் சொல்கிற பொருளும் அவன்தான், வேதமும் அவன்தான். வேதத்துக்கு ஆதியானை, வேதம் தோன்றுவதற்கு ஆதியாக இருந்தவனை, ஆதிரை நன்னாளானை. ஆதிரை நாள்தான் சிவபெருமானுடைய நன்னாள். அந்த நன்னாளை பெருமாட்டி குறிப்பிடுகிறாள். ஆதிரை தினத்திலே நாம் சிவபெருமானை வணங்கி கொண்டிருக்கிறோம். நல்லாதிரையான் என்று குறிப்பிடுகிறோம். சிதம்பரத்திலே ஆதிரை திருவிழாவை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆதிரை நன்னாளானை சோதிப்பான் வல்லேன் மாய்புக்கு மாலவனும் மாட்டாது. திருமாலாகிய அவன் எப்படிப்பட்டவன், உயர்ந்தவன். அவன் ஏதோ கொன்றை மாலை அணிந்திருக்கிறான், வன்னிப்பூவை அணிந்திருக்கிறான், திங்களை சூடியிருக்கிறான், பாம்பை சூடியிருக்கிறான் என்று எளிமையாக கருதி விடாமல் அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? உலகத்துக்கெல்லாம் ஒப்பற்றதாக இருக்கக்கூடிய வேத பொருளாக அவன் இருக்கிறான். வேதியனாகவும் அவன் இருக்கிறான். வேதத்துக்கு ஆதியானவனாகவும் இருக்கிறான். ஆதிரை நன்னாளில் பிறந்தவனாக அவன் இருக்கிறான். சோதிப்பான் வல்லான் வல்லேன் மாய்புக்கு மாலவனும் மாட்டாதுகில்லேன் மா என்றான் கீழ். திருமால் சென்று சேர்ந்து திருமால் தன்னுடைய பராக்கிரமத்தை காட்டுவதற்காக எங்கு போய் சேர்கிறான்? சிவபெருமானுடைய அடிமுடியை தேடுவதற்கான அந்த படலத்திலே முடியை தேடுவதற்காகவும் அடியை தேடுவதற்காகவும் ஏற்பட்ட அந்த பகுதியிலே பன்றியாக உருவம் எடுத்து அவனுடைய திருவடியை தேடுவதற்காக போகிறான். அப்படி போகிற அவனால் கிடைக்காத அந்த திருவடியை எங்களுக்கு காட்டக்கூடியவனாக இறைவன் இருக்கிறான். ஆகவே ஆதிரையானை அவன் எப்போ பிறந்தான் என்ன என்பதை இதிலே குறிப்பாக பெருமாட்டி சொல்கிறாள். சங்கரனுடைய பெயரை சொன்னால் அவனுடைய ஆதியையும் அங்கே குறிப்பிட்டாள் என்பதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு இந்த எட்டாவது பாடல் மிகச்சிறப்பாக வேத பொருளாக ஆண்டவனை வியந்து நிற்கிறது. அது மட்டுமல்ல, ஒன்பதாவது பாடல் கீழாயினது உண்ப வெள்ள கடல் தள்ளி உள்ளூரப் போய் வீழாது இருந்தின்பம் வேண்டும் என்பீர் வாரா வார்புறங்கள். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? உங்களுடைய வாய்ப்பு எவ்வாறு இருக்கிறது என்று கேட்டால், மிக முக்கியமாக உங்களுக்கான சிறப்பு என்ன என்று கேட்டால், மனிதர்களே நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள், இந்த பிறந்திருப்பதற்கு என்ன சிறப்பு என்று கேட்டால், இன்பத்திலேயே இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இன்பத்திலேயே நீங்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அப்போ இன்பம் என்ன? கீழாயின துன்ப வெள்ள கடல் தள்ளி உள்ளூரப் போய் வீழாது இருந்து இன்பம் வேண்டும் என. இந்த இன்பத்தை எப்பொழுதும் பெற்று மனிதர்களை யோசித்து பாருங்கள். துன்பத்திலே இருக்க ஆசைப்படுகிறார்களா, இன்பத்திலே இருக்க ஆசைப்படுகிறார்களா? இன்பத்தில் தான் அதிகமாக இருக்க ஆசைப்படுகிறார். அப்படி இன்பம் இருக்கக்கூடிய அந்த இன்பமானது அந்த நிமிடம் இன்பமாக இருக்கிறது, அடுத்த நிமிடம் அதுவே துன்பமாக மாறிவிடலாம்.
இப்போ இன்பம் என்பது எல்லை மிக குறைவானது. ஆனாலும் நம்முடைய உள்ளம் என்ன தோணுகிறது? இன்பமாக இருக்க. ஒரு பயணம் செய்ய வேண்டுமானால் நாம் இன்பமாக பயணம் செய்ய வேண்டும், எந்தவித இடைஞ்சலும் இருக்கக்கூடாது என்று நாம் நினைக்கிறோம். அது பயணமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் இன்பத்தை நாடியே நாம் செல்கிறோம். ஆனால் நமக்கு கிடைப்பது என்ன? துன்பக்கடல். பெருமாட்டி பேசுகிறாள், கீழாயின துன்ப வெள்ள கடல் தள்ளி, நம்ம எல்லாம் கீழே தள்ளுகிற கடல் போன்ற துன்பங்கள் வந்து வந்து சேர்ந்து கொண்டே இருக்கின்றன, அலை அலையாக வந்து சேர்ந்து கொண்டு இருக்கின்றன. உள்ளூர போய் வீழாது இருந்து இன்பம் வேண்டும் என்பீர். அதிலே அந்த கடலுக்குள்ளே சென்று துன்பக்கடலிலே வீழ்ந்து ஆட்படாமல் இன்பத்திலே நான் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். அதுதானே உங்கள் உயிரினுடைய நோக்கம். எப்பொழுதும் இன்பம், இங்கே இன்பம், மேலே சென்றால் பேரின்பம். அப்போ இன்பத்திலே இருக்க வேண்டும் என்பதுதானே உங்களுடைய நோக்கம். மனிதர்களுக்கான நோக்கம் இன்பத்தில் இருப்பது. வார்புறங்கள் பாழா இடம் கண்ட கண்டனன், புறங்களையெல்லாம் எரித்தவன், தீயவர்கள் என்ற திரிபுரங்கள் என்று சொல்ல மூன்று திரிபுராசுரர்கள் என்ற மூன்று அரக்கர்களை எரித்தவனாக இருக்கிற ஆண்டவனை நீங்கள் நாடுங்கள். பொற்கழலே தாழாது இறைஞ்சி பணிந்து பன்னாளும் தலை நின்மினே, அவனுடைய பொற்பாதத்தை எப்பொழுதும் நீங்கள் பணிந்து நில்லுங்கள். இது யார் அடைய முடியாத பொற்பாதம்? திருமால் அடைய முடியாத பொற்பாதம். ஆனால் உங்களுக்கு அந்த பாதம் கிடைக்கிறது. அந்த பாதத்தை உங்களுடைய நெஞ்சிலே கொண்டு வந்து நிறுத்த முடிகிறது. அந்த பாதத்திலே நீங்கள் விழுந்து வணங்க முடிகிறது. பாழா இடம் கண்ட கண்டன், வார்புறங்கள் பாழாக கண்ட கண்டனன் என் தோழன், என் தோழன், என் தோழன் என்பது 8 தோள்களை உடையவனாக சிவபெருமான் காட்சி தருகிறான். இப்போ தலை அலங்காரம் முடித்து தோள் அலங்காரம் வருகிறான். 8 தோள்களை உடையவனாக எம்பெருமான் வீற்றிருக்கிறான். அவன் கரை கண்ட கண்டன், அவனுடைய கண்டம் இரும்பு நிறமாக இருக்கிற கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கண்டமாக இருக்கிறது. பாழாய் இடம் கண்ட கண்டன் என் தோழன் பைம் பொற்கழலே தாழாது இறைஞ்சி பணிந்து பண்ணாலும் தலை நின்னே. நீ ஒவ்வொரு நாளும் பல நாட்களும் அவனுடைய தலை மீது நின்றால், அவனுடைய தலையை வணங்கி நின்றால் உனக்கு நல்ல அருமையான பகுதிகள், அருமையான இன்பங்கள் கிடைக்கும் என்று சொல்கிறார். அப்போ நமக்கு இடையறாது துன்பம் வந்து கொண்டிருந்தாலும் அந்த துன்பத்தை நீக்குவதற்கு, இன்பப் பொருளை நாம் அடைவதற்கு இன்பமாக இருக்கக்கூடியவனுக்கு வித்தியாசமாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான் ஆண்டவன் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அதுலேயும் குறிப்பு என்ன என்றால் வெள்ளக்கடல் தள்ளி, வெள்ளக்கடல் துன்பத்தை என்ன அழகாக, வெள்ளம் நிறைந்த கடல் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த கடலில் வெள்ளம் வந்து கொண்டே இருக்கிறது. உள்ளூர போய் விழாது இருப்போம். அதில் எங்கே போய் விழுகணுமா? உள்ளே போய் விழுகக்கூடிய வாய்ப்பு தான் நமக்கு கிடைக்கிறது. துன்பக்கடல், அந்த துன்பக்கடலின் ஆழ்கடலிலே விழுந்து கிடக்கிற நாம் இன்பம் என்கிற பொருளை, இன்பம் என்கிற அனுபவத்தை அடைய வேண்டுமானால் எப்பொழுதும் இறைவனுடைய திருவடியை பற்றி கொண்டே தாழாது இறைஞ்சி பணிந்து பண்ணாலும் தலை நின்னே என்று சொல்லக்கூடிய பாடலாக அந்த பாட்டு இருக்கிறது. இப்போ நாம் என்னென்ன பார்த்துருக்கிறோம்? நமக்கான இந்த இரட்டை மணிமாலை நமக்கு முதலில் ஆண்டவனுடைய தலை அலங்காரம், தோள் அலங்காரம் காட்டியது, அவனுடைய பெயரை காட்டியது, அவன் பிறந்த ஊரை காட்டியது, அவன் பிறந்த நிலத்தை, அவன் பிறந்த நாளை காட்டியது, ஆதிரையான் என்று காட்டியது. இதன் பிறகு அவனை நாம் அழைப்பதற்கான உரிய மந்திரம் என்ன என்பதாக ஒரு அருமையான பாடல்.
இந்த மந்திரத்தின் வழியாக அவனை நாம் அடைய முடியும் என்பதை சொல்லக்கூடிய பாடல். தலையாய ஐந்தினையும் சாதித்து தாழ்ந்து தலையாயின உணர்ந்தோர் காண்பர். எம்பெருமான் தான் தலை போன்று இருக்கக்கூடியவன். நமக்கு ஏன் இது தலை என்று பெயர் வைக்கப்பட்டது? இந்த தலை என்பதற்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? ரொம்ப கவனமாக உடல் கூறு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய முதுகிலிருந்து ஒரு நீண்ட ஒரு பகுதி தொடங்கி அது கழுத்தாக வந்து தலையை இணைக்கிறது. இது ஒரு பெரிய இணைப்பு. மற்ற பகுதிகளெல்லாம் இணைப்புக்கான வாய்ப்புகள் அதிகம் இல்லை என்று சொன்னாலும் கூட, எல்லாம் தைக்கப்பட்ட தோல் தான் என்று சொன்னாலும் கூட, இந்த தலை என்பது தனியாக மேலே நோக்கி நிற்கும்படியாக செய்யப்பட்ட ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. இதற்கு ஏன் தலை என்று பெயர் வைத்தார்கள் என்றால், மிக முக்கியமாக ஐந்து புலன்கள் என்று சொல்லுகிற ஐந்து புலன்களும் சேர்ந்து இருக்கிற ஒரு பகுதியாக இது இருக்கிறது. தொடுகிற உணர்வு நம்ம இடத்திலே இருக்கிறது, கேட்கிற உணர்வு இருக்கிறது, நுகர்கிற உணர்வு இருக்கிறது, பேசுகிற உணர்வு, சுவைக்கிற உணர்வு, கேட்கிற உணர்வு, பார்க்கிற உணர்வு என்ற ஐந்து உணர்வுகளும் ஐம்புலன்களும் சேர்ந்திருக்கிற ஒரே பகுதி தலை. அதனால தான் அதுக்கு பேர் தலையாயது என்று பெயர். இறைவனும் அதுபோன்று தலையாயவன். உடலில் இருந்து மேம்பட்டு நிற்கக்கூடியது தலை. அப்போ அதுபோல் அந்த தலையாய பகுதியை உடையவனாக ஆண்டவன் இருக்கிறான். தலையாயின உணர்ந்தோர் காண்பர். அவனை தாழ்ந்து தலையாக நல்ல சான்றோர்களெல்லாம் காணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தலையாய ஐந்தினையும் சாதித்து, அதுதான் ரொம்ப மிக முக்கியமான குறிப்பு. தலையாய ஐந்தினையும் சாதித்து, ஐந்தினையும் என்பது என்ன பொருள் விளக்கம் தருகிறார்கள் என்றால், நமசிவாய என்கிற மந்திரத்தை சொல்லக்கூடியவர்களாக, திரு ஐந்தெழுத்தை சொல்லக்கூடியவர்களாக. அதிலுமே நல்லா குறிப்பு இருக்கிறது. நமசிவாயம் என்பது இன்றைக்கு இந்த உலகத்திலே நமக்கு இன்பத்தை தருவது, சிவாய நம என்பது நாம் மேலுலகத்துக்கு செல்வதற்கான வாய்ப்பை தருவது. அப்போ ஒரு கட்டத்தில் நமசிவாய நம்மோடு பயணிக்கிறது, இன்னொரு கட்டத்தில் சிவாய நம நம்மோடு பயணிக்க வேண்டும். அப்படி பயணிக்கிற போதுதான் நாம் எல்லையை அடைய முடியும். இங்கு தலையாயவர்களெல்லாம் தாழ்ந்து வணங்கக்கூடியவர். தலை இருக்கிறது, தலைக்கணம் இருக்கிறது. இந்த தலைக்கணத்தை எல்லாம் தாண்டி அந்த தலையாயவர்கள் தாழ்ந்து வணங்கக்கூடிய தலைவனாக எம்பெருமான் இருக்கிறான். தலையாய ஐந்தினையும் சாதித்து அவனை எப்படி வணங்குகிறார்கள்? அவனுக்கு எது ரொம்ப இனிமையாக இருக்கிறது? நமசிவாய என்கிற மந்திரத்தை சொல்ல சொல்ல அது இனிமையாக இருக்கிறது. அந்த மந்திரத்தை சொல்வதற்காக இந்த பாடல் மிக அழகான, நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டுகிற சாவி திறவுகோல் பாடல். தலையாய ஐந்தினையும் சாதித்து தாழ்ந்து தலையாயின உணர்ந்தோர் காண்பர். தலையாக இருக்கக்கூடியவர்கள் உணர்ந்து கண்டவனாக எம்பெருமான் இருக்கிறான். அவர்களுக்கெல்லாம் தலைமையானவனாக இருக்கிறான். உலகத்தினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டவனாக இருக்கிறான். எல்லா தொழில்களுக்கும் அவனே தலைவனாக இருக்கிறான். எல்லா உணர்வுகளுக்கும் அவனே தலைவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட தலைவனை எப்படி நாம் தலையாய ஐந்தினையும் சாதித்து, அது என்ன சாதித்து? இந்த ஐந்து எழுத்து மந்திரத்தை நாளும் நாளும் பருகி உணர்ந்து ஓதி சாதித்து நிற்கிற பாங்கு இருக்குமானால் உங்களுக்கு கவலை இல்லை என்று எம்பெருமாட்டி சொல்கிறார். தலையாய அண்டத்தான் ஆதிரையான் ஆலகாலம் உருண்டு இருண்ட கண்டத்தான். ஆலகால விஷத்தை உருண்டு இருண்ட கண்டத்தை உடையவன் எம்பெருமான்.
அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய நன்மையை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காக தீமையை தனக்காக உண்டு கொண்ட பெருமான் அந்த தீமையை உண்டு கொண்டு செரிக்காமல் இன்னமும் காப்பாற்றி வைத்து கொண்டிருக்கிறது இன்னும் பெரிய அருளி செயல். தீமையை செரித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கலாம். ஆனால் அந்த தீமையை இன்னமும் நாம் ஒரு கட்டத்திலே வைத்துக்கொண்டு அந்த கண்டத்திலே வைத்து காப்பாற்றி கொண்டிருக்கிறான் பெருமான். அப்போ அவனுடைய தலையில் இருக்கக்கூடிய நாகம், அவனுடைய கழுத்தில் இருக்கிற விஷம், இதையெல்லாம் நமக்கு என்ன உணர்த்துகிறது? உங்களுக்கு எப்பொழுதும் ஒரு எச்சரிக்கை உணர்வை தந்து கொண்டே இருக்கிறது. அந்த எச்சரிக்கை உணர்வு இல்லை என்றால் நீங்கள் ஆண்டவனை பற்றி சிந்திக்கவே முடியாது. ஆகவே நீங்கள் பார்க்கிற அந்த பொருளிலெல்லாம் ஆண்டவனுடைய அந்த பொருளிலும் கூட அந்த எச்சரிக்கை தொனிக்கிறது. அண்டத்தான் ஆதிரையான் ஆலாலம் உருண்டு இண்ட கண்டத்தான் செம்பொற்கழல். அவனுடைய உடம்பு பொன் கழல் போல பொன்னாக இருக்கிறது. அவன் அணிந்திருக்கிற கழல் அணிந்திருக்கிறான். இதையெல்லாம் நீங்கள் உணர்ந்து வைத்து பார்த்தால் தலையாய ஐந்தினையும் சாதித்து தாழ்ந்து தலையாயின உணர்ந்தோர் காண்பர் தலையாய அண்டத்தான். அவன்தான் இந்த அண்டத்திற்கெல்லாம் தலைவன். இந்த அண்டம் நமக்கு தெரிந்த அண்டம், தெரியாத அண்டம், பேரண்டம், எல்லா அண்டங்களுக்கும் அவன்தான் தலைவன். ஆதிரையான் ஆலாலம் உண்டிட்டு ஆலகால விஷம் உண்டு உண்டு இருண்ட கண்டத்தான் செம்பொற்கழல். இப்பொழுது நமக்கு என்ன தெரிகிறது? தோள் பார்த்தோம், கழல் இப்பொழுது நமக்கு தெரிகிறது. இந்த மேல் ரெண்டு பாடல்கள் நாம் பார்த்த பின் இரண்டு பாடல்கள் கழலை நமக்கு அறிவுறுத்துவதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த கழலை நீங்கள் சென்று சேர்ந்தால் என்ன ஆகலாம்? வெள்ள துன்பக் கடலிலிருந்து விலகி இன்பக் கடல் போகலாம். நமக்கு ரொம்ப எளிமை. இந்த 5 பாட்டுக்குள்ள ஒரு இணைப்பு இருக்கிறது. என்ன இணைப்பு இருக்கிறது? இறைவனுடைய பெயர் சங்கரன். ஆஹா, அப்படியா? சங்கரா சங்கரா என்று சொல்லுவோம். ஆனால் அவனை சொல்லுகிற போது நீ எப்படி சொல்ல வேண்டும்? சாகிற போது மட்டும் சங்கரா சங்கரா என்று சொல்லாதே. உனக்கு சாகிற போது சங்கரா சங்கரா என்று சொன்னாலும் நல்லது கிடைக்கும். அப்பொழுதும் சொல்லாதவர்களை நாம் விட்டுவிடலாம். ஆனால் அதற்கு முன்னதாகவே உன்னுடைய சங்கர நாம உற்சவத்தை நீ தொடங்கிவிடு என்று இறைவன் நமக்கு ஒரு நல்ல பொருளை இறைவன் மூலமாக நமக்கு காட்டுகிற காரைக்கால் அம்மையாருடைய திறத்தை நாம் பார்த்திருக்கிறோம். அதை விட மிக முக்கியமானது நம்முடைய இறப்பில் நாம் என்ன செய்தோம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. நம்முடைய இறப்பு நமக்கு எப்படி வந்து சேருகிறது என்பதை நாம் எப்படி உணர்ந்து கொள்ளுகிறோம்? நமக்கு ஏற்படுகிற அந்த நிறை அனுபவத்தின் மூலமாக. ஆவோ என்று கத்திக்கொண்டில்லாமல் அமைதியாக படுத்தார், கிடந்தார், தூங்கினார், எழவில்லை என்கிற அந்த நிலையில் அமைந்து விடலாம் என்பதாக பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆண்டவனுக்கே ஒரு செய்தி சொல்லுகிறாள் பெருமாட்டி. உரைக்கப்படுவது ஒன்றுண்டு. பெருமானே, உனக்கு ஒன்று உரைக்கிறோம், நீ தயவு செய்து நீ அணிந்திருக்கிற எல்லாவற்றையும் நீ ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் இந்த பாம்பினிடத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக தொடாமல் இரு என்று ஒரு குழந்தைக்கு சொல்லுகிற அந்த பாங்கை எம்பெருமாட்டியிடம் நம்ம காட்கிறோம். எம்பெருமானுடைய தலை முழுவதும் கங்கையும் வன்னி பூக்களும் மிக அழகான கொன்றை பூக்களும் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இவன் இவ்வளவு எளிமையானவன் என்று நினைத்து விட்டால் அவன் வேதத்துக்கெல்லாம் உரியவனாக, வேத பொருளை உடையவனாக அவன் இருக்கிறான். வேதியனை, வேத பொருளானை, வேதத்துக்கு ஆதியானை அப்போ நமக்கு என்ன சொல்லப்படுகிறது? ஆண்டவனுடைய பெயர் சொல்லப்பட்டது, ஆண்டவனுடைய எளிவந்த தன்மை சொல்லப்பட்டது, ஆண்டவனுடைய உயர்நிலை சொல்லப்பட்டது. ஆண்டவனை வணங்குவதற்கு என்ன பகுதி நமக்கு சொல்லப்படுகிறது என்றால் ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓவாமல் உரைத்து கொண்டே இரு. அப்போ நெஞ்சத்துக்கு ஒரு கட்டளை, நம்முடைய வாய்க்கு ஒரு கட்டளை, சிந்தனைக்கு ஒரு கட்டளை. நெஞ்சமே நீ என்றைக்கும் சிவபெருமானை நினைத்து கொண்டே இரு, வாயே நீ எப்பொழுதும் அவனுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அந்த திருநாமத்தையும் மற்றவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் சொல்லிக் கொண்டு இருக்கிற அற்புதத்தை நாம் பார்க்கிறோம். தலையாய ஐந்தினையும் சாதித்து வாழ் என்று சொல்லக்கூடிய இதனால் நமக்கு என்ன கிடைக்கும், ஒரு பயன் என்ன கிடைக்கும் என்பதையும் பெருமாட்டி சொல்லுகிறாள். துன்ப வெள்ளக்கடலில் இருந்து நீந்தி, ஆழ்கடலில் தூக்கி போட்டாலும் நீந்தி, நடுக்கடலில் தூக்கி போட்டாலும் நீந்தி நீங்கள் வந்து சேரலாம் என்பதாக குறிப்பிடுகிறதாகவே காரைக்கால் அம்மையார் கைலாயத்திற்கு பயணம் தொடங்குகிற போது இவ்வளவு வெற்றியையும் இவ்வளவு நம்பிக்கையும் தன் உள்ளத்தை வைத்துக்கொண்டு இந்த பயணத்தை தொடங்கினார் ஏனென்றால் திரு இரட்டை மணிமாலை கைலாய பயணத்தின் போது எழுதப்பட்டது என்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த நிலையில் மிகச் சிறப்பாக இன்றைக்கு திரு இரட்டை மணிமாலையின் 5 பாடல்களை நாம் ஓதி உணர முடிந்தது. அந்த 5 பாடல்களை மீளவும் உங்களுக்காக படித்து காட்டுகிறேன். சங்கரனை தாழ்ந்த சடையானை அச்சடைமேல் பொங்கரவம் வைத்துகந்த புண்ணியனை அங்கொரு நாள் ஆவாவென்று ஆழாமை காப்பானை எப்பொழுதும் ஓவாது நெஞ்சே உரை. உரைக்கப்படுவதும் ஒன்றுண்டு கேட்கிற் செவ்வான் தொடைமேல் இறைக்கின்ற பாம்பினை என்றும் தொடேல் இழித்து ஓட்டத்து எங்கும் திரைக்கின்ற கங்கையும் தேனின்ற கொன்றையும் செஞ்சடை மேல் விரைக்கின்ற வன்னியும் சென்னி தலை வைத்த வேதியனே. வேதியனே வேதப் பொருளானை வேதத்துக்கு ஆதியனை ஆதிரை நன்னாளானை சோதிப்பான் வல்லேன் மாய்புக்கு மாலவனும் மாட்டாது கில்லேன் மா என்றான் கீழ். கீழாயினது துன்ப வெள்ளம் கடல் தள்ளி உள்ளூரப் போய் வீழாது இருந்து இன்பம் வேண்டும் என்பீர் வரவார் புறங்கள் பாழாய் இடம் கண்ட கண்டனன் என் தோழன் என் தோழன் பைம்பொற்கழலே தாழாது இறைஞ்சி பணிந்து பன்னாளும் தலை நின்னே. நிறைவு பாடலாக தலையாய் ஐந்தினையும் சாதித்து தாழ்ந்து தலையாயின உணர்ந்தோர் காண்பர் தலையாய் அண்டத்தான் ஆதிரையான் ஆலாலம் உருண்டிட்ட உண்டு இருண்ட கண்டத்தான் செம்பொற்கழல் என்று மிகச்சிறப்பாக இந்த பாடல்களை முன்னிலைப்படுத்தி நமக்கு நல்ல கருத்துக்களை, இறைவனுடைய பெயர், இறைவனுடைய நாமம், இறைவனை எவ்வாறு துதிப்பது என்பதை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார் காரைக்கால் அம்மையார். நாள்தோறும் இந்த இறை சிந்தனையை விதைத்து கொண்டிருக்கிற ஏகன் அநேகன் திருக்குழுவினருக்கும் இன்றைக்கும் உங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த பெருமானின் அருள் திருக்கருணைக்கும் நன்றி பாராட்டி, இதுபோல தொடர்ந்து இந்த செய்திகளை உங்களுக்கு வழங்குவதற்கு எனக்கு நேரத்தையும் எனக்கான அருமையான அந்த கருத்து உருவாக்கத்தையும் எம்பெருமான் தந்தருள்வான் என்பதையும் உங்களிடத்திலே சொல்லி இந்த நேரத்தில் உங்களிடத்திலிருந்து விடைபெறுவதை பெரும் ஒரு இடைவெளியாக கருதி அடுத்த முறை உங்களை சுவாதி நட்சத்திரத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருமாறு ஆண்டவனிடத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.